ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி. நாளை என்ன நடக்கும் என்று நீ யோசிக்க தேவையில்லை. எப்பொழுது எனது இந்த அருள்வாக்கு கேட்டு நீ மனம் நிம்மதியோடு சாந்தமடைந்தாலே நாளைய நாளானது உனக்கு அதிர்ஷ்ட நாளாகத்தான் இருக்கும். நீ கேட்டது கிடைக்கும்படியும் நீ இருப்பது நடக்கும்படியும் உனக்கான விஷயங்களை நான் செய்து முடித்து விட்டேன் செல்லமே. நீ சிறிதும் தவறுக்கு எதிர்பாராத நாளத்தை தவும் கிடைக்கும். நீ செய்யும் நன்மைக்காக தக்க சமயத்தில் உதவும் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள். அப்படித்தான் இதுவரை நீ செய்த நன்மைக்கான பலனை உனக்கு நான் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் நான் சந்தோஷம் இருந்ததாக மாற்றிக்கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம் வரும் என்பதை யோசித்து பார்த்தால் நீ கேட்டதை கொடுக்காமலும் நான் மனமகிழ்வாய். அதனால்தான் உனக்கானதை கொடுப்பதற்காக இன்றைய நல்ல நாளில் உனக்கு தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். நீ செய்ய வேண்டும் செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது செல்லமே. நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, அதை ஒரு பொழுதும் நீ உன்னை விட்டு விலகாது என்பதை புரிந்து கொண்டு இனி மென்மேலும் தொடர்ந்து நல்ல செய்தியை மட்டுமே செய்ய ஆரம்பி. என் தங்கமே, உன் கூடவே இருந்து நீ செய்யும் விஷயங்களையும் உன்னிடம் நான் கண்காணித்து கொண்டுதானே இருக்கின்றேன். பக்தியோடும் நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணத்திற்கும் நான் உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டி இருப்பதால் தான் எப்பொழுதுமே கூட உனது துன்பத்தை கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் இணையத்திற்குள் நானும் இருந்திருக்கும் பொழுது யாராவது என்னை எதுவும் செய்ய முடியாது, எந்த தீங்கையும் என் வாழ்க்கையில் விளைவிக்க முடியாது செல்லமே. இனிமேல் உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. இந்த அம்மா சொல்கிறேன் அல்லவா, எல்லாம் நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் விளைவித்த துன்பங்கள் இருக்காது செல்லமே. நீ நினைத்ததை உன்னால் செய்ய முடியும் என்று நினை. இதுதான் முடிவு, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது வாழ்க்கை கழிந்து போய்விடும் என்று தவறாக இயங்காதே. தடைகளை எல்லாம் தாண்டி செல்வாய் தங்கமே. நம்பிக்கையோடு உன் அம்மா நான் உனக்காக அங்கே வெற்றி கொடியை பிடித்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்றேன். என் மீது முழு நம்பிக்கை வைத்தால் எப்பொழுதும் யாரை வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு இரவும் படியும் நான் உன்னை கண்காணித்து கொண்டும் காப்பாற்றிக் கொண்டும் தானே இருக்கின்றேன். நீ ஒவ்வொரு முறை தடுமாறி கீழே விழும்பொழுதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வதும் நானாகத்தான் இருக்கின்றேன். உனக்கான நல்ல நேரம் வரும் வரை நீ கஷ்டப்பட வேண்டும் என்ற அவசியமில்லை. உனக்காக அத்தனை பசுமைகளையும் நீக்குவதற்காகத்தான் நான் இருக்கின்றேன். இந்த கலியுக காலத்தில் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் உன் அம்மா நான் உனக்கு சரியாக செய்வேன். தங்கமே, கடந்து முடிந்து போன வாழ்க்கையை கடந்து வர முடியாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை எதிர்கொள்ளாமலும் தவித்து கொண்டும் மலர்ந்து கொண்டும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறாதே உன் மனம்.
எல்லாம் நான் அறிவேன். தொடர்ந்து உன் வாழ்க்கையில் வெற்றி பெற நீ முயற்சி செய்தால் ஒரு பொழுதும் நீ தோல்வியில் தாழ்வ மாட்டாய் செல்லமே. உன்னால் எல்லாம் முடியும் என்று நம்பிக்கையோடு நீ இந்த செயலை செய்தால் உன் அம்மா நான் உனக்காக உதவி செய்ய ஓடி வருவேன். உன் வாழ்க்கையில் யார் வாழ்க்கையோடும் ஒப்பிட்டு பார்க்காதே. உன்னுடைய தகுதி என்ன என்பதை கூடிய விரைவில் நீ புரிந்து கொள்ளும்படி நான் வாழ்க்கையில் சிறப்பானதாகவும் சொல்வளம் நிறைந்ததாகவும் மாறத்தான் போகிறது. அந்நாள் தங்கமே, சீரும் சிறப்புடனும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். என் அன்பு குழந்தையே, என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் நீ இதற்கு மேலும் நீ கஷ்டப்பட வேண்டிய கூடாது. உன் மனதில் கவலையே இருக்கக்கூடாது செல்லமே. ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி.